அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பெறக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாட்டில் பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது மீண்டும் ரூபாய் 1000 1500ஆக உயர்த்தப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்டாங்க. தமிழ்நாடு அரசின் மூலியமாக பட்ஜெட் கூட்டத்தொடர் வருகிற மார்ச் மாதம் 14ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ளதாக சபாநாயகர் அப்போ அவர்கள் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது 2025ஆம் ஆண்டு முதல் 2026ஆம் ஆண்டிற்கான நிதி ஆண்டிற்கான பட்ஜெட் தாக்கல் வருகிற மார்ச் மாதம் 14ஆம் தேதி கூட உள்ளதாக தற்போது நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தாக்கல் செய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 வந்து 1500ஆக உயர்த்தி கொடுக்கப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்டு வராங்க. இந்த நிலையில்தான் உரிமை தொகை வந்து குறிப்பிட்ட இடங்களில், அதாவது கர்நாடகா மாநிலங்களில் 1500ஆக வழங்கப்பட்டு வராங்க. மகாராஷ்டிரா மாநிலங்களில் அதே தொகை வழங்கப்பட்டு வராங்க. பஞ்சாபில் 1200ஆக பலருக்கு கொடுக்கப்பட்டு வராங்க. டெல்லியில் பாஜக வந்து 2500 ரூபாயாக கொடுப்பதாக வாக்குறுதி அளிக்கப்பட்டாங்க. அதே போன்று தமிழகத்தில் மட்டும்தான் ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டு வராங்க. இந்த ரூபாய் 1000 வந்து ரூபாய் 1500ஆக உயர்த்தி வழங்குவது குறித்தான அறிவிப்பு வருகிற மார்ச் மாதம் 14ஆம் தேதி வெளியிடப்பட உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று வருகிற மாதங்களில் குறிப்பாக மகளிர் உரிமை தொகை பெறாத நபர்கள் தகுதி வாய்ந்த நபர்களாக இருந்தால் அவர்கள் விண்ணப்பித்திருந்தால் அடுத்த 3 மாதங்களுக்குள் அவர்களுக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்படும் என தற்போது துணை முதலமைச்சர் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்து காத்திருக்கும் நபர்கள் ரேஷன் அட்டை பெற்ற பின்பு 3 மாதங்களுக்குள் அவர்களுக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அவர்கள் தகுதியான நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக ரூபாய் 1000 கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று இன்னும் கூடிய விரைவில் இந்த ரூபாய் 1000 வந்து ரூபாய் 1200ஆக கொடுக்கப்படுமா இல்லை 1500ஆக கொடுக்கப்படுமா என சட்டசபையின் போது குறிப்பாக நிதியமைச்சர் வெளியிடுவார் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் இன்னும் கூடிய விரைவில் புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்த நபர்கள், பெற்ற நபர்கள் கண்டிப்பாக இதற்கு விண்ணப்பித்த நபர்களும் ரூபாய் 1000 பெற தகுதியான நபர்களும் வருகிற மாதங்களில் பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.